அப்பா.
வேணாண்டா, சொல்லாதடா ராதா, வேணாண்டா.
என் தம்பி எங்கள் அண்ணங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வுப்பா. அடுத்த வருஷம் செய்யக்கூடாது. அது உயிர் எனக்கு முக்கியம். யார் பட்டாசு வெடிச்சாலும் கனமான ஆடைகளை உடுத்தி விட்டு வெடிங்க. சட்டிலாம் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அந்த புகை உள்ளே போய் மசுரை காலி பண்ணிடும். இதான் காமெடி. இதெல்லாம் விஜய் டிவி வரையும் கொண்டு வருவேன். ஆனால் என் தம்பி நிற போத நடுவர் அவர்களே, நிற போதையில் இவன் மயன் காலையில் ஒரு 4:30 இருக்கும். தீபாவளி வெடிய போகுது 4:30. ஓடியாந்து எழுப்பியிருக்கேன். அப்பா அப்பா, பக்கத்து வீட்டு முகில் ராகுல்லாம் வெடி வைக்கிறாங்க, நீ ஏப்பா படுத்து கிடங்க, எந்திரிங்க டாடி. இவன் முண்டை யோசிக்க வேண்டாமா? தான் என்ன நிலைமையில படுத்திருக்கிறேன்னு யோசிக்கவில்லை இந்த தமிழன். படக்குன்னு எந்திரிச்சிருக்கேன். வெறும் கைலி மட்டும்தான், நோ அண்டர்வேர், நோ வெதர் தடுப்பு சட்டி. போயிட்டேன். பிள்ளை என்ன பண்ணுவேன்? தன் ஈன்ற சிசுபாலன் வெடி ஓடும் என்று சொன்னானே, தன் மகனுக்காக நெஞ்சுக்கு கட்டி கொண்டு போயிவே அணிகுண்டை பிரிச்சு வச்சிருக்கேன். மயன் பின்னாடி பாக்கெட்டோட நின்றுருக்கேன். நெஞ்சு தூக்கி கட்டிட்டு அணிகுண்டில் கொண்டு போய் ஊதுபத்தி என்று சொல்லக்கூடிய கமகம வாசனை அதை கொண்டு போய் இப்படி குனிஞ்சு வச்சிருக்கேன். மயன் பின்னாடி வெடி பாக்ஸோட நின்றவன் அண்ணாந்து பார்த்திருக்கிறான். டூ வெதர் தொடைய சுரண்டி இருக்கேன் அவன்கிட்ட மயன். அப்பா இங்க ஒரு வெடி இருக்குப்பா. அவனுக்கு என்ன தெரியும்? அவன் சின்ன சிசுபாலன். இவன் பேப்பையன் மயன் யோசிக்க கூடாது. அந்த வெடியை நீ பத்த வைப்பாய் என்று சொல்லியிருக்கிறான். அவன் உருவத்தை கொடுப்பான் இருக்கேன். நான் இதை வைக்கிறேன். நோத்தாட்ட போய் விறகுல இருக்கான். அவங்க அம்மா பணியாரம் சுட்டக்கூடிய காலகட்டம். யான் பணியாரம் சுட்டு கொண்டிருந்தாள் தாய். இவ்வளவு பெரிய கொல்லி கட்டி கொண்டு வந்து வைத்து விட்டான் கீழே. சுறுசுறுன்னு ஓடி போய் விழுந்திருக்கிறான் ஊரணியிலே. அங்கே ஒரு பொம்பளை என்னதாச்சு குளிச்சவ செருப்புட்டு அடிச்சு. இதெல்லாம் சிந்திக்க வேண்டும் அன்பு உறவு. பாதுகாப்பு இல்லாத பட்டாசை வெடிப்பதை விட பயத்திலே வீட்டில் படுத்து கிடப்பதை நிரந்தரம் என்று கைதட்டலாம். முடிஞ்சு. இந்த சோகுக்கு மட்டும் 8000 வாங்குறேன். ரொம்ப டே தீக்காயம் பெல்லா காயம்டா. ஏன் தம்பியை பத்தியா அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன். செபத்தில் சாயிரானா கப்ளிங் திருறான்னு அர்த்தம். செபத்தை என் பேர் நாம ஓடியாம்பா. என்னன்னே சொல்ற?
யார் போது?
அன்பு தம்பி, உண்மையிலே இவனுடைய குரலை நல்லா எல்லாரும் கவனிச்சு பாருங்க. தேவா சார் வாய்ஸ் அப்படியே இருக்கும். அதனால தான் அவர் வர்ற திரைப்படத்தில் பாடுறதே இல்லை. அவருக்கு அடப்பு உண்டாயிருச்சு, இவன் எடுத்துக்கிட்டே. அதை தம்பி, பெற்ற தாய் இந்த உலகத்தில் யாருன்னா பெத்த தாய்க்கு மிஞ்சி யாருமே கிடையாது. இந்திராணி அம்மையார் என்று ஒரு தாய் இல்லைன்னா சித்தர் ஊனா முத்துராமலிங்க தேவரையா கிடைச்சிருக்க மாட்டான்.
நான் ஆத்தாவத்தையும் பெருசா நினைப்பேன். ஏன்னா அப்பா வந்து தண்ணியை போட்டுக்கிட்டு நம்மளை அடிக்கும் போது கூட ஆத்தா ஏய் ஊருகட்ட கண்டாலுமே பச்சை புள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னைய கூட அடியா அப்படின்னு முந்தானைக்கிற மறைச்சுக்கிறேன் எங்க ஆத்தா. ஏன் அம்மா அம்மான்னு சொல்றேன்? அம்மா நம்மளை அவ்வளோ செல்லமாக வளர்க்கும். ஏம்மா சோறு வேணாம்மா, வயிறு ஒரு மாதிரி. ஏழை ஐயா ஒரு இட்லி அம்மா ஊட்டி விடுறப்பா, மீன் குழம்பு ஊற்றி வைக்கவா, சட்னி அரைக்கவா, விடாது. அப்பா அப்படி கிடையாது. அப்பா இங்கிருந்து வரும்போதே மிலிட்ரி மேன் மாதிரிதான். நெஞ்சுக்கு வேட்டியை கட்டி எங்க அவன் அவன் முறி எங்க கிரிக்கெட் விளையாட அம்மாக்கள் எந்த கிரிக்கெட் நோத்தா விட்டு கிரிக்கெட்டு அவன் வரட்டும் அப்படின்னா அவனே சீமக்கருவிலே நம்ம படுத்துக்கிறாங்க. அப்படி அவர் அப்பையிலேருந்தே அப்படித்தான் ரெவடி மாதிரி தான். அதனால அம்மா பாசத்துக்கு எவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பெத்த தாய் பாசத்துக்கு அத்தனை தமிழ் உறவுகளை அடிமை ஐயா. அம்மா பாட்டு ஒன்று பாடு, ஏதோ உனக்கு பார்த்து காலையில் அபிராமத்தில் அப்பா வாங்கித்தாரேன். அந்த அம்மான்னு சொன்னவொடனே அழுதேன் பாரு. அம்மா பாட்டு. அண்ணே முருகா தங்கம் எக்கோ இது வச்சு விடு, நம்ம பையன் தான், ரெண்டு எலும்பை சேர்த்து வை, சூப்பு இருந்தா ஊற்றி. அம்மா பாட்டுப்பா. அம்மா பாட்டுப்பா.
எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணும் அண்ணே.
ஏன் ஒரு 12 கிலோ மிளகா வாங்கிட்டு தூவி விடு. அழுகிற மாதிரி தான் ஃபீலிங். அப்படியே அழுதவனே கையில நனையனும் புழிஞ்சிட்டு வந்து உட்காரும். அந்த அளவுக்கு ஏதாவது பண்ணி விடு, எஃபெக்டா பண்ணு.
அல்லோ
அருமையான பாட்டு, தாய் பாட்டு. அல்லோ இன்னும் இந்த பாடவே இல்லையா?
ஓ
பொண்ண போல ஆத்தா
சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருவ ஸ்டைலே. சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே.
கொஞ்சம் ஆஹா. இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே, செடிக்கு செடி நடுவே, என்ன பார்த்தா ஐயா நீ நேத்து குடிச்சதுல 2 ounce மிச்சம் இருக்குடா. நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியாடா பேப்பையன் மேனே.
நீ தானடா அழுகிற மாதிரி பாட சொன்ன.
சிக்குவாளா விழுந்து நக்குவாளாங்க.
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை போதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோயினே உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்போனையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். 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 ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். வா வா ஓ நாரே நாரே ஆ.
வாழ்த்துக்கள் தம்பி. போதும் போதும், நீ வீட்டுக்கு போ, அவ்வளோதான் முடிஞ்சு. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடையிடி குமரன். யாரும் கல்யாணம் ஆகலை வயசாயிருச்சுன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா அப்படி ஆகாத வேதனைப்பட்ட ஆளுன்னா செல்வத்தை பாருங்க. செல்வம் கல்யாணம் பண்ணும்போது இதே மண்டை தான். அவனை கல்யாணம் பண்ண அந்த தமிழச்சிக்கு நான் பால் கூட எடுக்கிறேன். ஏன்னா எத்தனை தடவை இருட்டிலே அரண்டு எந்திரிச்சிருக்கும். வாழ்த்துக்கள் கப்ளிங். கோயில்பட்டியை சேர்ந்த.
அப்படி எதை பார்த்து நீ அரண்டு இருக்க? எதை பார்த்து அரண்டு இருக்க?
ஒண்ணுமே செய்யாட்டாலும் மண்டையில முட்டிடுவேன்ல, அப்படியே அப்படியே முட்டுவேன். முட்டி மட்டப்படுத்தி விட்டு ஓசை பிடுங்கி விட்டு போயிட்டே. It's very danger boy Negro இருக்கிறார். கோயில்பட்டி செல்வா அவர்கள் மிருகத்தை சேர்த்து விட்டு வெத்தலை ஓடுவார்கள்.
எங்கேடா இன்னும் இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நீயே எனக்கு கம்பெனி மிருதங்கமா இருக்கு. வாழ்த்துக்கள். சிங்கப்பூருக்கு வாய்ப்பு கிடைச்சு முண்டை ஒரு மசருனால போச்சு. பாஸ்போர்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு புதுக்கோட்டையில் ஒரு ஆளை மசுறு செய்ய சொல்லி டோப்பை வச்சுட்டு போய் எடுத்திருக்கேன். இங்கே போய் ஏர்போர்ட்டில் காமிக்கும் போது இதில் மண்டே இப்படி இருக்குது, வெளியே போன்ட்டாங்க. அதோட கட்டையை கொண்டு போய் மணப்பாறையில் பஸ் ஸ்டாண்டில் அடித்தேன். செய்யக்கூடாது செல்வம், முண்டமாக கூட போ மசுரலாம். அந்த சீரியல் நிற்கிற ஐயா ஏன் மூங்கி கம்பெல்லாம் ஒடிக்கிறீங்க ப்ரோ? அது ஒடிச்சிடாதீங்க, ஐயாவோட கட்டை விட்டுருக்குங்க, அதை யாரும் ஒடிச்சிடாதீங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன சோதனை? பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி அன்னை மண்டி ஓட்டுச்சு, எத்தனை அடி அடிக்க போறோம்.
அண்ணே மண்டி ஓட்டு என்னண்ணே ஒன்று
கேப்பமுத்து பிறக்கும். பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி பெருங்கொண்ட ஒரு ஆசிரியர் பிறந்த, அது இங்கே இருக்க வேண்டிய இடமே இல்லை. அது இன்னைக்கு இடம் இல்லாமல் இங்கே உட்காந்து பெரும்பாலும் தண்ணிக்குள்ளதான் நீஞ்சிக்கிட்டு அடி.
அண்ணே எங்க
ஏய் இதை சொல்ற, பழைய காலத்துல எங்கள் அப்பத்தா பட்டுக்கலையெல்லாம் பார்த்தா கம்மாயில நீச்சல் அடிக்கும்பா. நீச்சல் அடிக்கும் போது இந்த பாவாடை முட்டையா தெரியும். முட்டைக்குள்ள முட்டை அமுங்கினோடனே ஒரு ஆள் எந்திரிப்பேன் எங்கள் ஐயா. அதோட எங்கள் அப்பத்தா சென்னை ஆயிரம், அதோட வளகாப்பு ஒரு முட்டைக்கு வேலை உன் வேலை. அதில் பிறந்த வந்து அவன்
என்ன ரெண்டு முட்டை விட்டுச்சா? ரெண்டு முட்டை விட்டா
குசை போட்டுச்சுன்னா. பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி புதுக்கோட்டையை சேர்ந்த ஏகே ஓகே ஏகே அருள் அவர்கள் ஆள் ஒன்றை செய்யப்படார்.
ஓ ஏ சாரி சார்.
நீ இந்த அடி அடிக்கும் போதே எனக்கு ஒரு ஞாபகம் வரும். எங்கள் ஊரில் ஒரு கிழவி ஒரு தீச்சட்டியை செலுத்தவே விடலை. அவன் முருகான வேப்பங்கொலையை வச்சு அவன் பேரந்தேன் சட்டி எடுத்தேன். ட்ரம் செட்டு முன்னாடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் சட்டி எடுத்து அந்த கிழவி முன்னாடி போயிட்டு அதுக்கு ராக்காய் இறங்குமா. அது அவன் தள்ளி போக முண்டாங்கிட்டு இருந்தேன். இது போல அவன் சட்டி எப்படியோ ஏந்திரியான், சூடு தாங்க முடியல. இது போக விடாம இல்லை, புகையே வராம. உனக்கு சட்டி செலுத்துற அவ்வளோ ஈஸியாக சிரிக்கிறேன் என்ன எங்கள் அப்பத்தா. சிறந்த முறையில் இங்கே சீந்தால் அமைத்துக் கொண்டிருக்கிறார் பெருங்கொண்ட ஒரு பூசாரி பெருந்தகை. புதுக்கோட்டை அருகாமல் உள்ள பூவரசகுடியை சேர்ந்த சண்முகம் அவர்கள் சீன்தாளம். இன்னைக்கு அரிசி ஒல்லைய மண்ணெண்ண ஊத்துறாங்க. என்னடா ரேஷங்கள்ல வர்ற மாதிரி வர்ற
நீ பாட்டு பாடு.
பாட்டு பாடவா? ஹலோ, கரெக்டா அந்த லிரிக்ஸ் யாழா கரெக்டா போடு.
சரி.
குயிலுக்கும் போ
ஏன்டா
தம்பி, நீ சிரிக்கும் போது மடுவுதான். குயிலுக்கும் போ குயிலுக்கும் போ கோபுரமானதென்ன.
டேய்,
ஏய் பாட்டு முகாரி தான் தொட்டேன், அதுக்குள்ள அங்கே போயிட்டியே, அதுக்குள்ள கமுதியை தாண்டிட்டியே என்ன
இந்த பாட்டுக்கு அப்புறம் வாசிக்கணுமாலையா? இல்லையே, தாண்டலையே கரெக்டாக பண்ணிட்டேன்.
பங்காளி? என்ன பாடுறனோ அந்த லிரிக்ஸை பிடிச்சி நல்லா தடவி போடு கரெக்டா.
சரி, ரைட்டு. தடவுனாக்க சரி சரி,
அந்த கிண்ணா கிண்ணான்லாம் வரணும். ஓகே ரெடியா? தொட்டப்பட்ட ரொட்டு மேல முட்டை போடட்டா.
அப்புறம் பாட்டு.
இல்லை சுழற்றிய வெள்ளிக்கிழமை பஜ இப்போ உன்னைய கண்டுபிடிக்கிறேன். இது வந்து ரொம்ப இதான பாட்டு.
சரி.
ஓரார்
என்ன ஒண்ண போறானோ?
இந்த பாட்டில் இந்த வரையில வர்றது மூக்காந்த வச்சு போவேன். ஓரார் உறங்கையிலே ஒற்றாரும் தூங்கையிலே.
நீ என்ன கேரக்டர்னு இப்போ கண்டுபிடிப்பேன். வெள்ளிக்கிழமை பஜனைக்கு வாயா சாமி வா, உனக்கு வெள்ளி பஜனைக்கு போறாளா? காலையில் உனக்கு சம்பளம் கொடுத்தா தரப்பு. அதுக்கு மட்டும் அப்படியே அந்த சுண்டலுக்கு இழுச்சாச்சான் பாரு, கிண்ணா கிண்ணான்னு. சாமி அழைக்க போறேன். ஆதி ஒரு